காலி மாவட்டத்தின் தபால் மூல வாக்கு முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியினுடைய அனுரகுமார திசாநாயக்கா பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை இருபத்தையாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று இரண்டு வாக்குகள். சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஏழாயிரத்து இருநூற்று இருபத்தி ஆறு வாக்குகள். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஐயாயிரத்து முன்னூற்று முப்பத்து எட்டு வாக்குகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை எண்ணூற்று அறுபத்து மூன்று வாக்குகளை பெற்றுள்ளார். காலி மாவட்டத்தினுடைய தபால் மூல வாக்குகளிலே அனுரகுமார திசாநாயக்கா இருபத்தையாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று இரண்டு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அறுபத்து நான்கு தசம் ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார்.